சில பிள்ளைங்க பைக் வேணும்னு ஆசைப்பட்டு பைக்கு கேட்டு வாங்குவாங்க. வேண்டா வெறுப்பா தான் பெற்றோர் வாங்கி கொடுப்பாங்க. ஆனா வாங்கி கொடுத்த அன்றைக்கு இல்லைன்னா அடுத்த மறுநாளே தன்னுடைய ஒரே மகனை இழந்து போன பெற்றோர்கள் எத்தனையோ பேர் உண்டு. ஐயா, உனக்கு 18 வயசு ஆகல, பைக் ஓட்டுற வயசு இல்லை, தயவு செய்து சொன்னா கேளுன்னா கேட்கறது இல்லை. எனக்கு இந்த ஆசீர்வாதம், இந்த நன்மை எனக்கு வேணும்னு கட்டாயம் அடம் பிடிச்சு கேட்டு வாங்கிக்கிட்டு கடைசியில் இந்த மண்ணோடு மண்ணாக எத்தனையோ பிள்ளைகள் மக்கி போய்விட்டார்கள். இன்னைக்கும் உங்களை பார்த்து நான் சொல்கிற ஒரு காரியம் உண்டு. என் அன்பு தேவ பிள்ளைகளே, சில ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில கிடைக்கல, சில நன்மைகள் உங்க வாழ்க்கையில கிடைக்காம போயிட்டு நீங்க கவலைப்படாதீங்க. ஐயா, நான் எதிர்பார்க்கிற நன்மைகள் எனக்கு கிடைக்கலன்னா நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க யார் அதிகமா நேசிச்சீங்களோ அவங்கள இழந்துட்டீங்கன்னா நீங்க கவலைப்படாதீங்க. அந்த இழப்பை உங்களால ஈடு செய்ய முடியும்.